பெரும்பாலும் உளுந்து vada, பருப்பு vada மட்டுமே பலரும் சாப்பிட்டுள்ள நிலையில், சைவ பொருட்களை கொண்டு ரெடியாகும் தவளை வடையை எப்படி செய்வது என்பதை இங்கு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு 100 கிராம், கடலை பருப்பு 100 கிராம், பயத்தம் பருப்பு 100 கிராம், பச்சரிசி 100 கிராம், கடுகு 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், தேங்காய் துருவல் 1 கப், உப்பு தேவைக்கேற்ப, துவரம் பருப்பு 100 கிராம், கடலை எண்ணெய் தேவையான அளவு. முதலில் உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பயத்தம் பருப்பு மற்றும் பச்சரிசி ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து நீரில் 4 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நன்றாக ஊறியதும் தண்ணீரை வடிகட்ட வேண்டும். கலவையை பிளெண்டருக்கு மாற்றி மாவு பதத்திற்கு அரைத்துக் கொள்ள வேண்டும். கடாயில் கடலை எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு சேர்த்து தாளித்துவிட்டு தேங்காய் துருவலை சேர்த்து நன்றாக வதக்கவும். அடுத்து பெருங்காயத்தூள் சேர்த்து நன்றாக வதக்கிவிட்டு அடுப்பை அணைத்துவிடவும். இந்த கலவையை ஏற்கனவே அரைத்து வைத்துள்ள மாவில் சேர்க்க வேண்டும். அத்துடன் தேவைக்கேற்ப உப்பை தூவி நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். பிறகு வழக்கமான முறையில் கொஞ்சமாக மாவை எடுத்து vada சைஸூக்கு தட்டி கடாயில் பொரிக்க ஊற்றியுள்ள எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டும். ஒவ்வொரு வடையாக பொன்னிறமாக பொரித்து எடுத்தால் தவளை vada ரெடியாகிவிடும். இதை சட்னியுடன் வீட்டில் இருப்போருக்கு பரிமாற செய்யலாம்.